Trichy ஸ்ரீரங்கத்தில் குடிநீர் குழாய் சீரமைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளி மண்ணில் புதைந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஜயகோபால். விஜயகோபால், விவரங்களை பதிவு செய்யலாம். எப்படி நிகழ்ந்தது இந்த சம்பவம்?
மாநகராட்சிக்கு குடிநீர் எடுக்கப்பட்டு ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல் உள்ளிட்ட பகுதியிலிருந்து தொடர்ச்சியாக திருவெறும்பூர் வரையிலான குடிநீர் குழாய்க்கான குழாய்கள் இங்கு பதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பஞ்சக்கரை சாலை என்பது மிகவும் உயரமாக இருக்கிறது. ஆனால் இந்த குழாய்கள் பதிக்கப்பட்டிருக்கிற இடம் கிட்டத்தட்ட ஒரு 15 அடிக்கு கீழ் உள்ளது. இந்த குழாய் சீரமைப்பு பணியில் ஏற்கனவே ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் இன்றும் வழக்கமாக அந்த மாநகராட்சி ஒப்பந்த தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த குடிநீர் குழாயில் உள்ள அந்த பழுதை நீக்க வேண்டும் என்பதற்காக பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது திடீரென்று 15 அடி உயரத்திலிருந்து மண் சரிவானது விழுந்திருக்கிறது. ஒரு 6 தொழிலாளர்கள் பணியாற்றிய நிலையில் அவர் அனைவரும் சென்றுவிட்ட நிலையில் Trichy மாநகரம் மிளகுப்பாறையை சேர்ந்த செல்வம் என்ற 46 வயதுக்கு மதிக்கத்தக்க நபர் மண் சரிவில் சிக்கிக் கொண்டார். அதிர்ஷ்டவசமாக மண் அவர் தலை முழுவதுமாக மூடாமல் இடுப்பு வரையுமாக மூடிப்பட்டிருக்கிறது. இது தகவல் இருந்த உடனடியாக தகவல் இருந்தவுடன் மாநகராட்சியுடைய பொக்லைன் இயந்திரங்கள் 2 இயந்திரங்கள் அங்கு வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இயந்திரங்களை கொண்டு மண் சரிவு மேலும் ஏற்படாத வகையில் தடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் அவரை அங்கிருந்து பத்திரமாக மீட்கும் பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது நிலவரப்படி செல்வம் மிகுந்த உணர்வோடு இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். என இருந்தாலும் கூட அவருக்கு ஏதேனும் நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக 108 ஆம்புலன்ஸ் ஒன்றும் தயார் நிலையில் இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் அறிந்த Trichy தீயணைப்புத்துறையை சேர்ந்த நிலைய அலுவலர் தங்கராஜ் தலைமையிலான தீயணைப்புத்துறையினர் 5க்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் முகாமிட்டு மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது மண் சரிவு முழுவதுமாக தடுக்கப்பட்டு விட்டது. அவரை சுற்றி தகடுகள் போன்ற அமைப்பை வைத்து மண் சரிவை தடுத்து அவரை பத்திரமாக மீட்கும் பணியில் தற்பொழுது ஸ்ரீரங்கம் போலீசார், தீயணைப்புத்துறையினர் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி விஜயகோபால்.